நடத்திட்டு இருக்கீங்க கடையை?
பப்ளிக் நிற்கிறீங்க.
கடை பர்மிட்டே இல்லாம இது வரைக்கும் ஃபுல்லா போட்டு வச்சிருக்கீங்க.
மேடம், அம்மா அம்மா.
பர்மிட் எங்க?
இதுதான் ஃபாலோ பண்ணாங்க சொல்றது.
இன்னைக்கு ஒரு நாள் நாங்க சொன்னவங்களுக்காக தான் பண்ணாம டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நீங்க வாட்ச் பண்ணுங்க, பண்ணலன்னா எனக்கு சொல்லுங்க. கம்ப்ளைண்ட் வந்துட்டே இருக்கு. கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்டா வந்து இடத்துக்கு. இதெல்லாம் எடுங்க, இதெல்லாம் எடுங்க.
போமா, இவங்கள்ட்ட தான் இருக்கணும்.
நீங்கள் இப்படி வந்துருங்களேன், நீங்கள் இப்படி வாங்க. ஏன் அவங்க வெயிலில் அனுப்புறீங்க?
ஒரு ஆள் போடுறீங்கப்பா, அடுத்து அப்படியே கடையா போடுறீங்க ஃபுல்லாவே.
ஏப்பா ஃபுல்லா பஸ் ஸ்டாண்ட் ஃபுல்லா போட்டுட்டுமா? பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் நிக்கிறதுக்கு பஸ் ஸ்டாண்ட் கட்டிருக்காங்களா இல்ல உங்க கடை போட்டு பண்ணி பர்மிஷன் வாங்கிருக்கீங்களா நீங்க? கடை எடுங்க, கடை எடுங்க, எடுங்க. பெர்மிஷன் வாங்கிட்டு வைங்க எல்லாரும். புதுசா எக்ஸ்போஸ் பண்ணிருக்கீங்க கடையை. இந்த கடை தான் ஃபர்ஸ்ட் பர்மிஷனே இல்லாம இவ்வளவு நடத்திட்டு இருக்கீங்க. கடையை தூக்க வச்சிருவேன். பெர்மிஷன் எங்க? பெர்மிஷன் லெட்டர் எடுத்துட்டு வாங்க முதல்ல.
அந்த பாப்பா, அந்த பாப்பா சரி, எல்லாத்தையும் எடு.
நீங்களே ஆஃப் பண்ணி விட்டீங்கன்னா எங்க நிப்பாங்க மக்கள்? இந்த கடையெல்லாம் கோயிலா அது? வேற கடை, வேற கடை எங்க இருக்கு?
சீக்கிரம்.
கிளியர் பண்ணாது. இன்னைக்கு கிளியர் பண்ணனா அவ்வளவுதான்.
அப்புறம் அங்கேயும் போட்டு அங்கேயும் போடுறீங்க.
நவர்ப்பா மணி.
வாடகை
ஏய், மணிங்க.
க்ளோஸ் பண்ணாங்க, அதனால வெளியே வந்து.
எல்லாமே பப்ளிக் நிற்கிற இடம் தான். அப்புறம் இங்கே நிற்காம போய் அவங்க எங்கே போய்?
சும்மா பஸ் ஸ்டாண்ட்ல கொஞ்சம் இடம் கொடுக்கணுமா இன்னும்?
யார் எடு, இது வரைக்கும் கடை.
கடை எடுங்கம்மா. சொல்லிட்டு இருக்கோம், உட்கார்ந்தே இருக்கீங்க. கடையை கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க.
போலீஸ்காரண்ணா, போலீஸ்காரண்ணா.
எல்லாமே கிளியர் பண்ணுங்க.
ஓகேவா? எடு பாப்போம் ஃபர்ஸ்ட் எடு.
நீங்க எதுக்கு கடை போட்டுட்டு இருக்கீங்க? கடையை கிளியர் பண்ணுங்க. உள்ள எடுங்க கடையை. யாரு இதுக்கு பர்மிஷன் கொடுத்தா உங்களுக்கு? எடுத்துட்டு தான் இருக்கோம், கேட்டுட்டு தான் இருக்கோம். ஃபர்ஸ்ட் உங்க கடை எடுங்க. ஓட பேசுனீங்கன்னா கடை எடுங்க முதல்ல.
யார் பாரு?
கடை எடுங்க.
எடு பாரு. எதுக்கு பேசுற நீ? நவுத்து ஷட்டர் நவுத்து. எடு. இந்த கடை யாரு?
இந்த கடை யாரு?
யாருமா அது? நீ எடுத்து வைமா. எடுத்து வைமா. எடுத்து வை, போ.
கடை உள்ள எடுங்க. இவ்வளவு தூரம் போட்டு வச்சிருக்கீங்க, நடந்து போற வழி இல்லாம வச்சிருக்கீங்க.
எடுமா, ஏன்னா ஒரு பொருளா நீ எடுத்து உள்ள வை. இதெல்லாம் எடு, இதெல்லாம் எடு. இந்த டபரா
உள்ள கடை எடுங்க, உள்ள கடை எடுங்க.
நவுரு.
எடு ஒண்ணு எடு. ஒரு இடம் ஆயிடலாம், அவ்வளோதான். மறுபடியும் கையில வச்சுருக்கா?
உங்க கடை லிமிட் எது வரைக்கும் இருக்கு? எது வரைக்கும்? அப்படியே அங்க உட்காந்து திறந்து கொடுத்தீங்க. அப்ப உங்களுக்கு ரூல்ஸ் கொடுத்துருக்கோமா நாங்க?
இல்லை மேடம், ஃபுட்டெல்லாம் இருக்கு.
ஃபுட்டெல்லாம் இருந்தா
அவங்க ஜவுளி வச்சுட்டு இருந்தாங்க.
ஃபுட்டெல்லாம் வச்சிருந்தா ஃபுட்டெல்லாம் இருந்தா என்ன? யார் பர்மிஷன் கொடுத்தாங்க உட்காருன்னு சொல்றதுக்கு? உங்களுக்கு
உட்கார வேணாம்னு சொல்லவே இல்லை.
உட்கார சொல்ல எனக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
உட்கார வேணாம்னு சொல்லலை மேடம். அவங்க ஜவுளி முடிங்க வச்சிருந்தாங்க, ஃபுட்டு மேலே பறக்கும், அது எடுங்க தான் சொன்னோம் நாங்க. உட்கார வேணாம்னு சொல்லலை.
உங்க கடை இது வரைக்கும் தானே பர்மிஷன். அவங்க பொதுமக்கள் உட்கார்ந்தா செய்வாங்க. நீங்க யாரும் உட்காருன்னு சொல்றதுக்கு? இனிமேல் இதெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கடை சீல் வச்சிருவேன். உள்ள வைங்க. யாருமா கடைக்கு உள்ள வைங்கம்மா. உள்ள வைக்கிறீங்க, நான் எடுத்துட்டு போயிட்டுமா? வண்டி கார்பரேஷன் வந்து வாங்கிக்கிறீங்களா? 5 நிமிஷத்துல கிளியர் பண்ணலாம். எடுத்து கார்பரேஷன் ஆஃபீஸ்க்கு போயிருவேன். எடுத்து உள்ள வைங்க. சரிங்களா? எடுத்து உள்ள வைங்க.
பாலாஜி எடுத்து உள்ள போயிடலாம்.
எது வச்சு நீங்க எதுக்கு வரி கட்டுறீங்க? உங்க ஷர்ட் வரைக்கும் தான் வரி கட்டுறீங்க. இதுக்கு நீங்க வரி கட்டல. எடுத்து உள்ள வைங்க. எல்லாருமே தான் வச்சிட்டு இருக்காங்க.
எடுப்பா.
எடுத்து வைங்க.
ஏடியா சொன்னா அறிவு இருக்காது.
ரூல்ஸ் பேசாதீங்க.
ஏடியா நீ ஏடியா ஃபர்ஸ்ட் நீ வந்த கடை நீ உள்ள இடம்.
தப்பு பண்ணிட்டு ரூல்ஸ் பேசாதீங்க. எடுத்து உள்ள வைங்க. மக்கள் போற வழியில கடை வச்சிருக்கீங்களா?
என்ன மசாலா
அப்பா இங்கே பாருங்கம்மா.
எல்லாம் அது ஆமா யாரு கொடுத்தாலும்
அம்மா, நீங்க பொய் சொல்றீங்கன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். நீங்க
ஐயா ஐயா ஐயா
எங்க
பொய் சொல்றீங்கன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும்
ஐயா
கையில வச்சிருக்கோம் எடுத்துப்பா.
தெரியும். காலி இல்லாம இருக்கக்கூடாது. கடையிடுங்க.
இன்னும் உள்ள அடக்கி போடு. போ எடு எடு எல்லாத்தையும். தள்ளு வண்டி கடை தான். ஒரு ஆள் எல்லாம் இந்த மாதிரி மாமியார் மருமக தங்கச்சி அக்கா கூட்டிக்காரன் தனித்தனியாக வச்சுப்பாங்க. கிடைக்காத காரை காப்பி இல்லை மேடம், தள்ளு வண்டி கடை மாதிரி முதல்ல அந்த நகை சாலை
இல்ல இல்ல, என் பக்கத்துல பாருங்க, டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும்போது நம்ம எப்படி இங்க வச்சு அலோவ் பண்ணாங்க? எல்லாமே கிளியர் பண்ணுங்க. இந்த சேஃப்டி டீசெண்டா ஐடென்டி கார்டு கொடுத்துருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த இடத்துல வைக்கிறதுக்கான என்ன அர்த்தம் இருக்கு? யார் வந்து கொடுத்தா? இந்த இடத்துல உங்களுக்கு கலந்து கொடுத்தாங்களா? எல்லாத்துக்கும் கலந்து கொடுத்தாங்களா? இங்க வைக்க கூடாது, வேற இடத்துல வைங்க. சீட்டு உங்க கடைக்காக போட்டு கொடுத்தாங்களா கவர்மெண்ட்? சீட்டு உங்க கடைக்காக கவர்மெண்ட்.
எங்க போற? எங்க போற? அவரு என்ன பேசுறீங்க? என்ன நீங்க ஓடியார?
எதுக்கு 30,000 ரூபாய் வாடகை கட்டுறீங்க?
வா வா.
பாரு, எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் இருக்கு. அந்த கஷ்டத்துக்காக சட்டத்தெல்லாம் மீறக்கூடாது, ஓகேவா? எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் இருக்குதாங்க. எடுத்து உள்ள வைனா உள்ள வை, அவ்வளவுதான். பேசாத போ. எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குதான் செய்யும். அதுக்காக சட்டத்தை மீறி இருக்கக்கூடாது. அப்பா, அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஒரு ஒரு ஆளு கொடுத்துக்கிறாங்க.
உங்க கடைக்கு எதுக்கு நீங்க வாடகை கட்டுறீங்க? எந்த லிமிட்க்கு வாடகை கட்டுறீங்க? இங்கெல்லாம் வாடகை கட்டுறீங்களா? இங்கெல்லாம் வாடகை கட்டுறீங்களா? எடுத்து உள்ள வைங்க. உள்ள வைங்க, உள்ள வைங்க. அந்த வாடகை கட்டி ஓவரா பேசுறீங்க.
பேசாத.
மா கடை எடுங்கம்மா. சரி, எடுங்க கடை எடுங்க. இதுதான் உங்க கடையாம்மா?
கடையை எடுத்துங்க.
சத்குரு.
கடை ஓனர் யாரு? கடை ஓனர் யாரு? அந்த அவர் யாரு?
மேனேஜர் கேஷியருக்கு வா.
சார் வாங்க.
மேல வந்து.
இங்க வாங்க. யாருக்கு ஓனர் வாங்க? வழியை யாருக்கு?